மிகுந்த எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடைபெறக்கூடிய உழைப்பின் உருவமாக இருக்கக்கூடிய லட்சிய தொண்டராக, தோழராக, ஒரு எடுத்துக்காட்டானவராக தன்னுடைய வாழ்க்கையை இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம், எழுபத்தி நாலு ஆண்டு முடிந்து எழுபத்தி ஐந்து தொடங்குகிற இந்த பவள விழா தொடங்குகிற காலம் வரையில் மிக சிறப்பாக நடத்தி இனியும் வாழக்கூடிய காலத்தில் தன்னுடைய இல்லறம் என்பது பெரிதும் தொண்டறம்தான் என்பதை மிக சிறப்பாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நடத்தி காட்டி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அருமை கொள்கை வீரர் ஐயா முனியசாமி அவர்களுடைய இந்த எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பிறந்தநாள் விழா, அதே போல் அவரால் சிறப்பாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய விறகு வண்டி முதல் விமானம் வரை என்ற இந்த அற்புதமான தன் வரலாற்று நூல் வெளியீட்டு விழா, அவர்களுக்கு உற்சாக உறுதியேற்பக்கூடிய விழாக்கள் ஆகியவற்றை சிறப்பாக நடத்தி இருக்கக்கூடிய இந்த விழாவிற்கு வருகை தந்து இங்கே வரவேற்புரையாற்றிய மாவட்ட செயலாளர் சுரேஷ் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய மாவட்ட காப்பாளர் எடிசன் ராசா அவர்களே, மாவட்ட தலைவர் முருகானந்தம் அவர்களே, தலைமை கழக அமைப்பாளர் செல்வம் அவர்களே, பகுத்தறிவாளர் கழக எழுத்தாளர் மன்ற செயலாளர் கவிஞர் சுப முருகானந்தம் அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய உயர்நிலை செய்தி செயல் திட்டக்குழு உறுப்பினரும் சீரிய லட்சிய வீரருமான அன்பிற்குரிய அருமை சகோதரர் மானமிகு பொன் முத்துராமலிங்கம் அவர்களே, பகுத்தறிவாளர் எழுத்தாளர் மன்ற மாநில தலைவர் அருமை தோழர் வா நேரு அவர்களே, மாநகர துணை மேயர் அருமை தோழர் நாகராசன் அவர்களே, திராவிடர் இயக்க தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் ராம வைரமுத்து அவர்களே, இங்கே உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய போதகர் ஜோதிமணி அவர்களே, மேலூர் மாவட்ட தலைவர் தோழர் வீரமணி அவர்களே, விருதுநகர் மாவட்ட தலைவர் நல்லதம்பி அவர்களே, உசிலம்பட்டி மாவட்ட தலைவர் எரிமலை அவர்களே, மற்றும் இங்கே பிரச்சார மாவட்ட தலைவர் விருதுநகர் மாவட்ட தலைவர் ஆதவன் அவர்களே, திராவிட தொழிலாளர் கழகத்தினுடைய பேரவைத் தலைவர் கருப்பட்டி சிவா அவர்களே, மற்றும் பே சிபிஎம்னுடைய பொறுப்பாளர் இங்கே சிறப்பாக உரையாற்றிய தோழர் விஜயராகவன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக பொறுப்பாளர் மஹபூப்ஜான் அவர்களே, இந்த தொகுதியினுடைய அவருடைய வாழுகின்ற இந்த பகுதியினுடைய மாநகராட்சி மன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அவர்களே, மற்றும் இங்கே சிறப்பாக குழுமியுள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, ஐயா முனியசாமி அவருடைய குருதி குடும்பத்தை சார்ந்த நம்முடைய கொள்கை உறவுகளே, தோழர்களே, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். தோழர் முனியசாமி அவர்கள் புத்தகம் எழுதி தங்களுடைய அனுபவங்களையெல்லாம் அதில் வடித்து காட்டியிருக்கிறார். இவர் எழுபத்தைந்து ஆண்டு காலம் இவ்வளவு உயர்ந்து இவ்வளவு சிறப்பாக இருப்பதற்கு அடிக்கட்டுமானம், அடித்தளம் ரெண்டு பெண்கள், அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. ஒருவர் அவருடைய தாயார், அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. அதை அவர்கள் முனியம்மா என்னுடைய தாயார் என்று அவர்களை இங்கே படத்தோடு அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அதற்கடுத்து அவருக்கு பெரிய பாக்கியம் இந்த அம்மா பாக்கியம் அம்மா, மிகப்பெரிய பெற்ற பாக்கியம், மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கு அவர் வந்து அவர் வழியில் அம்மா கொள்கை வயப்பட்டவங்களாக ஆகிவிட்டார். அதுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு இவர் இத்தனை எழுபத்தைந்து காலம் வந்திருக்கிறார், வாழுகிறார், மகிழ்ச்சியாக இருக்கிறார், பேரப்பிள்ளைகளோட கொஞ்சிறார், பிள்ளை பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ செய்கிறாரு, வீட்டுக்கும் செய்கிறார், நாட்டுக்கும் செய்கிறாரு. அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நல்ல தொண்டுறவு, தொண்டறம் என்பது அவருக்கு இருக்கிறது என்றால் அதற்கு முழுமையாக பாராட்டப்பட வேண்டியவர், முதலாவதாக பாராட்டப்பட வேண்டியவர்கள் அந்த ரெண்டு பேர், அவருடைய தாயார், அதற்கு அடுத்தது அவருடைய வாழ்வினராக இருக்கக்கூடிய அம்மா பாக்கியத்தம்மாள் அவர்கள். ஏன்னா எப்பவுமே நமக்கு என்ன பழக்கம்னா, இந்த மாதிரி பிறந்தநாள் விழாக்கள் மற்றது எதை எடுத்தாலும் ஆண்களை பாராட்டி தான் பழக்கமே தவிர அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பெண்களை முதல்ல பாராட்டணும், தாய்மார்களை பாராட்டணும். ஏன்னா அவங்க வந்து புதஞ்சிருப்பாங்க, அவங்க வந்து வெளியில் தெரியாது. இவர் இவ்வளோ வசதியாக நிம்மதியாக இன்றைக்கு எல்லா காரியத்தையும் செய்கிறதுக்கு அவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லையானா இவரால் இவ்வளோ செய்ய முடியாது. எல்லா குடும்பத்துக்கும் இது பொருந்தும். ஆகவே நம்முடைய தோழர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்றால், உங்கள் இணையர்களையும் உங்கள் தாய்மார்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெண்மணிகளையும் பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள், அவர்களுக்கு நன்றி செலுத்துங்கள். அதுதான் இந்த விழாவில் ஒரு செய்தியாகவே நான் வைக்க விரும்புகிறேன். ஏன்னா நம்ம நாட்டில் அவர்களுக்கு என்ன, அதாவது ஒரு வழி பாதை மாதிரி இருக்குது, மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வழி பாதை. நம்ம பாராட்டுறதெல்லாம் அவங்க உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்க அப்படி இருப்பாங்க, அது பரவாயில்லைங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு உற்சாகப்படுத்தணும், அதுதான் மிக முக்கியமானது. அந்த மாதிரி ஒரு வேகத்தை உண்டாக்கணும், மிக முக்கியமான.
இன்றைக்கு பாருங்கள், எல்லாரும் அப்படித்தான் மிகப்பெரிய அளவிற்கு. அவருடைய உழைப்பு சாதாரணமானதல்ல. நேரம் இல்லை, நிறைய பேசணும்னு நினச்சா, ஆனால் நேரம் இல்லை. நான் அவர் விறகு வண்டியை தொடங்கி விமானத்தை பிடிச்சிட்டாரு, நான் ரயிலை பிடிக்கணும் இப்போ. நான் அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது, மிக முக்கியம். அது அவர் விமானத்தை பிடிக்கிற ஒரு திட்டமிட்டு போனார். ஆனால் ரயிலை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நேரம் கிடைக்கல எனக்கு, அவ்வளோதான் தவிர அதிக நேரம் சொல்ல முடியாது. எனக்காக அந்த ரயில் நிற்காது. அது மிக முக்கியமான சாதாரணமானது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரே ஒரு சுருக்கமான செய்தி என்ன, அழகாக சொல்லிட்டார். நல்ல தோழர்கள் பேசினாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் பேசணும் இந்த விழாவில்ங்கிறது முக்கியமல்ல, மற்றவர்கள் அவரை பாராட்டுறதை கேட்கும்போது தான் இந்த கொள்கை குடும்பத்தில் இருக்கிறமேன்னு மகிழ்ச்சி அடைகிறோம். மிகப்பெரிய அளவுக்கு நூற்றாண்டு விழா நாயகராக, நிறைவு விழா நாயகராக இருக்கிற நம்முடைய கலைஞர் அவர்களை அழைத்து தருமபுரியில் தந்தை பெரியார் சிலையை திறந்து வைக்கும்படியாக அவர் முதலமைச்சரான உடனே கேட்டோம். அந்த சிலை வந்து அண்ணா அவர்களால் திறந்து வைக்கப்படணுங்கிறதுக்கே கட்டி நிறுவி வச்சிட்டோம். அண்ணாவுக்கு உடல் நலம் ஒத்துழைக்கலை. ஆகவே அண்ணா அவர்கள் நலம் பெற்று வருவார் என்பதற்காக பல மாதங்கள், ஒரு ஏறத்தாழ ஒரு ஒரு ஆண்டு இருக்கும், பத்து மாதங்களுக்கு மேலே அப்படியே அது கட்டியிருந்தது. அண்ணா அவர்கள் மறைந்த நிலையில் முதலமைச்சராக கலைஞர் வந்த பிற்பாடு திறந்த முதல் சிலை நான் கேட்டுக்கொண்டோம், தருமபுரியில் வந்தார். அப்போ முதல்ல அவருடைய உரையை ஆரம்பித்தார் கலைஞர் அவர்கள். அப்போ சொன்னார், தந்தை பெரியார் அவர்களை என்னுடைய கொள்கையை நான் ஏற்றுக்கொண்டு மாணவ பருவத்திலேயே வந்த நேரத்தில் என்னுடைய ஊர்க்காரர்கள், அவர் வந்து கோவளையிலிருந்து கோவளையத்துக்கு வந்தவர். என்னடா அசிய அகஸ்திய முனிவர் மாதிரி கதை இருக்கான்னு கேட்க வேண்டாம் யாரும் வர. அவர் பிறந்த ஊர் கிராமத்துக்கு பேர் திருக்கோவளை, அதுதான். ஆகவே கோவளையத்தில் பிறந்த ஒருவர் கோவளையத்தையே பழுந்து படிக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய உலகத்தையே அளந்தார். அவர் ஆரம்பிக்கும் போது சொன்னார், நான் இந்த இளைஞனாக இருந்து இந்த இயக்கத்துக்கு வந்த நேரத்தில் எங்கள் ஊர்க்காரர்களுக்கு என்னை பாராட்டலை. மாறா என்ன சொன்னாங்கன்னா, இவன் உருப்பிடுவானா, போயும் போயும் பெரியார் கட்சிக்கு இந்த கருப்பு சட்டை சாமி இல்லைங்கிற கட்சிக்கு போயிருக்கிறாரு, இவன் உருப்பிடுவானா அப்படின்னு கேட்டார்கள். என்னை பார்த்து எல்லாரும் சொன்ன வார்த்தை, நீ உருப்பிடுவியா, அங்கே போயிருக்கே என்று கேட்டார்கள். என்று சொல்லிவிட்டு சொன்னார் கலைஞர், இப்போது உங்களை கேட்க நான் உருப்பிட்டேனா உருப்படுகிறேனா இல்லையா என்பது ஊரறியும் உலகறியும் நீங்கள் அறிவீர்கள் என்று அறிவித்தீர்கள். அது மாதிரி முனியசாமி அவர், அதுதான் மிக முக்கியம். மிகப்பெரிய அளவுக்கு எத்தனை சாமிகளாக இருந்தாலும் துடுக்காத வரங்களை முனியசாமி அவர்கள் மக்களுக்கு கொடுத்துருக்கிறார். அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. இன்னும் கேட்டால் மிகப்பெரிய அளவிற்கு அவருடைய பண்பாடு அதை அழகாக சொன்னார். நம்முடைய சகோதரர்களும் மற்றவர்கள் சொன்னாங்க, உழைப்பு, நேர்மை, அதோடு எல்லாவற்றையும் விட அடித்தளம் என்னன்னா சுயமரியாதை வாழ்க்கைக்கு அதுதான் அடிப்படை. முனியசாமிக்கு மட்டுமல்ல, பெரியார் தொண்டர்களாக இருக்க முழு தகுதி உள்ளவர்கள் யார் என்றால் வாழ்க்கையில் உண்மை, நேர்மை, அறிவு நாணயம், அதே நேரத்தில் யாரையும் ஏமாற்றாத மிக பெருமையான கடுமையான ஒப்புக்கொண்டது. எப்படி நாம் சொல்லுகிறோமோ அதை செய்கிறோம். இதுதான் இந்த இயக்கத்தினுடைய பெரியார் தொண்டர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்களை அழைக்கப்படுவது பணத்தால் அல்ல, பதவியால் அல்ல, புகழால் அல்ல. அவர்களை அழைக்கப்படுவது அவர்களுக்கு வர்ற எதிர்ப்பால். அவர்கள் அந்த எதிர்ப்பை எப்படி எதிர்கொள்கிறார்கள், அந்த எதிர்ப்பை எப்படி சமாளிக்கிறார்கள், அவர்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா எந்த எதிர்ப்பு வந்தாலும் அதை வந்து நான் சந்திக்கக்கூடிய அளவில் இருக்கிறேன், அப்படி எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறேன்னு சொன்னதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கார். மிக முக்கியமாக அவருக்கு அது மட்டுமல்ல, ஒரு வேடிக்கை என்னென்னா, புத்தகம் எழுதுறதுங்கிறத, திருக்குறள் புத்தகம் எழுதுறதுங்கிறத சொன்னார். இங்கே பேசும்போது நண்பர்கள் சொன்னாங்க, நம்முடைய திராவிட தமிழர் பேரவை நண்பர்கள் மற்ற நண்பர்கள்லாம், நாங்கள்லாம் இன்னும் நூலுக்குள்ளே போகலை, அதை ஆசிரியர் பார்த்துக்குவார் அப்படின்னாரு. நான் எப்பவுமே நூலுக்குள்ளே போனதுனால தான் பிரச்சனையே இப்போ, அதுதான் மிக முக்கியம். அதனால் இந்த நூலுக்குள்ளே போகிற வேலையை தான் நாடு பூரா செஞ்சிகிட்டு இருக்கிறோம், அதுதான் எங்களுக்கு சிக்கலாகவும் இருக்குது, அதுதான் மிக முக்கியம். ஆகவே அந்த நூலுக்குள்ளே போகிற சூழ்நிலையில் பார்த்தா ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். ஏன்னா நூலுக்குள்ளே போக சொல்லியிருக்கார் அவர். ஏன்னா அந்த மாதிரி வரக்கூடிய அளவிற்கு ஒரு செய்தி என்னென்னா, இங்கே ஐயா சொன்னார், ரொம்ப எண்ணுரை, முதல்ல எண்ணுரையிலேயே சொல்லிட்டார். ஆரம்ப காலத்திலிருந்து நாணயம் என்பதை மிகவும் கண்ணும் கருத்துமாய் கடைப்பிடித்து வந்தேன். இதுதாங்க அவர் வெற்றிக்கு அடையாளம். தயவு செய்து இந்த புத்தகத்தினுடைய அடிப்படை நாணயம். இப்போ நாணயத்திலேயே ரொம்ப உச்சமான நாணயம் எது தெரியுங்களா? அறிவு நாணயம். இப்போ நாணயம் அதிகமாக சேர சேர நாணயம் பெருகுதே தவிர உண்மையான தன்மை நாணயம் வர்றதில்லை. அதுதான் நாணயம் விடுபட்டு கொள்ளுகிறது. ஒரு பக்கம் அவுட்கேட், இன்னொரு பக்கம் இன்கேட், அவ்வளோதான். எக்ஸிட்டு என்ட்ரி மிக முக்கியமாக மிகப்பெரிய அளவிற்கு இருக்குது. ஆகவே அந்த சூழ்நிலையில் அவர் எவ்வளவு தெளிவாக இருந்தார்னா, ஒரு சம்பவத்தை சொல்கிறார். நிறைய சம்பவம் அதான் சொன்னாங்க. ஒன்றும் கடையில் இருக்கிறது எல்லாமே போயிடுச்சு, வச்சுருக்காரு, ஒன்றும் இல்லை. வந்து கேட்குறாங்க, என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மான்னு உண்மையை சொல்கிறார். நான் எல்லாம் இல்லை, வாய்ப்பு இல்லை, வந்தால் தான் பிறகு பார்க்கணுன்னு. உடனே அந்த அம்மா எவ்வளவு அளந்து வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அப்பவும் அதில் ஒரு பெண்ணு தான் மிக முக்கியமாக. உடனே தன்னுடைய நகையை கழட்டி கொடுத்து அங்கே போய் இந்த பயன்படுத்தி க முதல முதலீடு செஞ்சு வாங்க அப்படின்னு கேட்குறாரு. நாணயம் அவர்கிட்ட இருந்த நம்பிக்கை அதுதான் மிக முக்கியம். இவர் கொடுத்தாருன்னா திருப்பி தர்றாரா இல்லையா அதுதான். இன்றைக்கி அப்படி அப்படி அல்ல, மிக முக்கியமாக இன்றைக்கு அது ரொம்ப பெரிய அளவு குறைஞ்சிக்கிட்டு வருது.
மிகப்பெரிய அளவில். இல்லைன்னா நம்ம நாட்டில் எவ்வளோ இருக்குன்னா, ஏலம் பிடித்தவன், அப்புறம் வங்கியில் கணக்கு போட்டவன், அப்புறம் மற்றவங்களாம் டெபாசிட் இழந்தவர்கள் சங்கம் வச்சுருக்கோம் நம்ம. அதாவது இவர்கள் எல்லாம் ஓய்வு பெற்றவர்கள் பாவம், அவங்க கஷ்டப்பட்டு பென்ஷன் தொகையெல்லாம் மொத்தமாக வாங்கி அதை வைத்து கொண்டு வாழலாமேன்னு நினச்சவங்களுக்கு அதிக வட்டி கொடுக்குறேன், நிறையா கொடுக்குறேன்னு சொன்ன உடனே யோசிக்காமல் அவர்கள் அதில் முதலீடு செய்து விட்டு முதலீடு செய்து விட்டவர்கள் இழப்புக்கு ஏற்பட்டு அதுக்கு ஒரு தனி பிரிவாக இருக்குது காவல்துறையில். அது தனியாக சங்கம், இழந்தவர்கள் சங்கம்னு அந்த மாதிரி சங்கம். அந்த சங்கத்துக்கு தலைவர் இருக்கார் மிக முக்கியமாக. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில், நாணயத்துக்கு பஞ்சமாக இருக்கிற நாட்டில் முனியசாமிகள், ஆயிரம் முனியசாமிகள் தேவை. அதை உருவாக்குவது தான் பெரியாருடைய இயக்கத்தின் வேலை. அதுதான் மிக முக்கியம். என்ன கொள்கை? அந்த கொள்கை நாணயம்தான். இப்போ நாங்கள் வந்து கடவுள் இல்லை, மதம் இல்லை, ஜாதி இல்லை என்று சொல்கிறோன்னா பல பேருக்கு அதை ஏற்க முடியாத இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் அதை சொல்லும்போது எங்களுடைய எனக்கு பேராசிரியராக இருந்து பிறகு தலைமை நீதிபதியாக வந்தார். யார்? ஜஸ்டிஸ் இஸ்மாயில்னு சொல்லி அவரை கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப நாணயமான ஒழுக்கமானவர், ஆனால் ரொம்ப ஆழ்ந்த கடவுள் பக்தி உள்ளவர். அவர் எனக்கு பேராசிரியராக இருந்தார். பிறகு அவர் சட்டக்கல்லூரியில் பேராசிரியராக இருந்தார். அவர் வந்து என்கிட்ட என்ன என்று அழைப்பார். ஏன்னா மாணவனாக இருந்ததுனால பழக்கத்தை உண்டு. அவர் நீதிபதியாகி நான் வக்கீலாகியெல்லாம் இருந்த உடனே கூட ப பழகும்போது இயக்கத்தில் இருக்கும்போது சொல்லுவார் பூராமே, அப்பா உங்கள் திராவிட கழகத்துக்காரங்கன்னா எனக்கு ஒரு தனி மரியாதை உண்டுப்பா, உன் மேலே மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். என்னென்னா, உன்னை என் கொள்கைக்கு நேர் எதிரானவங்க நீங்கள். அவர் சொல்லுவார், நான் ஆழ்ந்த கடவுள் நம்பிக்கைக்காரன். அவர் என்ன கேட்டால் காய்கறி உணவு தான் சாப்பிடுவார், இறைச்சி உணவெல்லாம் சாப்பிட மாட்டார். அவர் அவருக்கு பேரே நகைச்சுவையாக மற்ற உயர்நீதிமன்ற வட்டாரத்தில் எப்படி கூப்பிடுவாங்கன்னா இஸ்மாயில் ஐயங்கார்னு கூப்பிடுவாங்க மிக முக்கியமாக. அப்படிப்பட்டவர் அங்கே சொல்லுவார் மாதிரி, உங்கள்கிட்ட எனக்கு உன் கொள்கைக்கு எதிரானவன் நான், ஆனால் உன்னை பிடிக்கும், உன்னை மட்டும் இல்லை திராவிட கழகத்துக்காரங்களே பிடிக்கும். ஏன்னு கேட்டால் அவன் கடவுள் இல்லைன்னு சொல்கிறானேன்னு ரொம்ப பேர் நினைக்கிறோம், நானும் நினைப்பேன். ஆனால் அதை சொல்லும்போது உறுதியாக சொல்கிறான், அவன் நாணயமாக சொல்கிறான், அவன் அதை ஏற்றுக்கிட்டு சொல்கிறான். நம்புறவன் ரொம்ப பேர் நாணயமாக இல்லையே, எனக்கு அதுதான். அதை பார்க்கும்போது நீங்கள்லாம் ஆயிரம் மடங்கு நல்லவன்யா, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை அப்படின்னாரு. இன்றைக்கி எப்படி இருக்குது பாருங்க. இங்கே அவருக்கு வந்து அப்போ திராவிட கழகத்தில் சேரலை, சின்ன இளைஞர் தான். அவங்க கடை ஏதாவது மாற்றி மாற்றி வைக்கணுமேன்னு போய் அங்கே போய் குங்குமச்சிமிழ் வைக்கலாமான்னு மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி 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 வந்து பல தொழில்கள் பார்க்கணும் பார்க்கணும்னு வச்சுருக்காரு. இதை பார்த்தார், அதை பார்த்தார், அப்புறம் மற்றது பார்த்துருக்காருலாம் பண்ணி எதுவுமே சரியாக வரலன்னு தான் பிறகு வேறு எதுக்கு போயிருக்காரு. அதில் எழுதியிருக்கிறாரு மிக முக்கியமாக. ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குது, மீனாட்சி அம்மனுக்கே பாதுகாப்பு போடுற அளவுக்கு இருக்குது.
நானே இல்லைங்கிறதுக்கு அடையாளம் பக்தர்கள் தான் நிறையா, எங்கள் கருத்து உள்ளவங்க கிடையாது. இந்த நாட்டில் என்ன கேட்டால் எவ்வளோ பேர் பக்தர்கள் தான் இருக்காங்க, கோயிலுக்கு மேலே திரடுறவங்க இருக்கு. இன்றைக்கி மாலையில் வந்திருக்கிற ஒரு பத்திரிக்கை இது நான் பற்றி இல்லை. ஏன்னா திராவிட கழகத்தை பற்றி சில பேருக்கு தவறான கருத்து இருக்குது. காரணம் என்ன? வேற ஒன்றுமே இல்லை, எங்களுக்காக இல்லை. கடவுளை மற மனிதனை நினை என்று சொன்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். மனிதனை நினை, நாங்கள் வந்து ஏன்னா மனிதனை மறந்துட்டு கடவுளை மட்டும் நினச்சிக்கிட்டு அது சாப்பிடுதுன்னு நினச்சி கொடுக்குறான், யாரோ ஒருத்தன் சாப்பிட்றான். ஆனால் பட்னியாக கிடக்கிற மனிதனுக்கு உணவு இல்லையே அப்படின்னு கேட்குறப்போ மனிதனை நினைன்னு சொல்கிறோம். இது யாரையும் புண்படுத்துவதற்கல்ல, சங்கடப்படுத்துவதற்கல்ல. இந்த பாருங்க, இன்னைக்கு வந்திருக்கிற செய்தி மாலையில் வந்தது இந்த பத்திரிக்கையில், இந்த ஊரில் மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும், மீனாட்சி அம்மன் சுற்றி எவ்வளோ பெரிய அளவுக்கு இன்னமும் பக்தர்கள் குறைச்சல் இல்லை. மேலே எழுதுகிறாங்க, ரொம்ப பேர் ஆண்டுக்கு நாலு கோடிக்கு வருது, ஏராளமான பேர் வர்றாங்க, வரிசையில் மூணு மணி நேரம் காத்திருந்து உள்ளே போகிறாங்க. இவ்வளோ நம்பிக்கை இருக்குது. இங்கே என்ன தான் இவங்க பேசினாலும் இவங்க அழகர் ஆற்றுல இறங்கும்போது அஞ்சு லட்சம் பேர் வர்றாங்க, நாலு லட்சம் பேர் வர்றாங்கன்னெல்லாம் சொல்லலாம். ஆனால் நண்பர்களை, என்ன நடக்குது? அதே செய்தியில் பின்னால் இருக்கிற ஒரு செய்தியை சொல்கிறேன். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதால் கோவில்களுக்கு செல்லும் நாலு கோபுர நுழைவு வாயில்கள் உட்பட ஐந்து இடங்களிலும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பக்தர்கள் தீவிர சோதனைக்கு பிறகு உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். பக்தர்களே உள்ளே போ தீவிர சோதனைக்கு உள்ளே அனு மேலும் அவர்கள் பூஜை பொருள்கள் உள்ளிட்ட எதனையும் கொண்டு செல்ல அனுமதி இல்லை. அதுதான் மிக முக்கியம். பூஜைக்கு கொண்டு போகிறத கூட பூஜை கொண்டு போகிறானா அதை வேறு ஏதாவது கொண்டு வச்சிருக்க போகிறானா அப்படின்னு சந்தேகம் வருதுன்னு நினைக்கிறதுக்கு அனுமதியே கிடையாது என்று சொல்லி மிகப்பெரிய இல்லை. தோல் கோயில் நிர்வாகம் சார்பில் கோயிலுக்குள் வைக்கப்பட்ட கடைகளில் பக்தர்கள் பொருள்கள் வாங்கி கொள்ளலாம். கோயிலின் சார்பில் நாள்தோறும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. எல்லாம் வெளியில். ஆனால் அங்கேன்னு சொல்லும்போது அப்போ என்ன அர்த்தம்? ஆகவே கடவுளை மற மனிதனை நினைன்னு சொல்லக்கூடிய இருக்க, அதுதான் பெரியார் சொன்னது. கடவுள் சக்தியை விட போலீஸ் அங்கே துப்பாக்கி போட நிற்கிறாங்க பாருங்க, அந்த சக்திக்கு தான் மரியாதை அதிகம்னு நினைக்கிறான், அதுதான் பயம்னு அதை உணர்ந்தார் வாழ்க்கையில். அதனால் என்ன பண்ணார்? அவருடைய உழைப்பு சம்பாதிச்சார், நிம்மதியாக இருந்தார். அதனால தான் அது தனக்கு மட்டும் அதை சேர்த்து வைக்கல, தன்னுடைய பிள்ளைகள் மற்றவங்களுக்கு என்ன செஞ்சுட்டு பொது காரியங்களை செய்கிறார். அவருடைய பெரியவர் வந்து அதானி இல்லை, அம்பானி இல்லை. அதை சொன்னார் முருகானந்தம் கூட, விமானம் வச்சுருக்காரான்னு. விமானம் வைக்க முடியாது, டாட்டாவாக இருந்தால் தான் விமானம் வைக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் அவரை பொறுத்தவரையில் அவருடைய வாழ்க்கையில் எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு இயக்கத்துக்கு, பொது காரியங்களுக்கு யார் உதவினாலும் அவருக்கு செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பண்பாட்டுக்கு வந்திருக்கிறார் பாருங்க, அதுதான். எனவே இல்லறம் என்பது எவ்வளவு முக்கியமோ அதனுடைய இன்னொரு பகுதி தொண்டறம் என்பது மிக முக்கியம். யாருக்கு உதவ வேண்டுமோ அவர்களுக்கு உதவுங்கள். வாழ்க்கையில் நம்முடைய தேவைகள் நிறைவுதான். ஒரு மனிதன் அவனுக்கு அவன் வீடு அவனாக அவனுடையதாக இருக்க வேண்டுமானால் அவன் அதை பொது காரியத்துக்கு பயன்படுத்தும் போது தான் அது அவனாக இருக்கும். இல்லையானால் அவர் காலத்தில் அவர் வீடு, அதுக்கு அடுத்தது அவர் பிள்ளை வீடு, அதுக்கப்புறம் பிள்ளை அதை என்ன விற்கிறாரோ அந்த இடிக்கிறாரோ என்ன செய்கிறாரோ தெரியாது, அவர் வீடாக இருக்க முடியாது. மூணு தலைமுறையில் நாலு தலைமுறையில் ஒரு ஒருத்தருடைய வீடு அதாக இருக்க முடியாது. ஆனால் பொது காரியத்துக்கு அந்த வீட்டை அளிக்கிற போது அது எத்தனை தலைமுறை ஆனாலும் அவர்கள் வீடாகவே இருக்குமே தவிர பிறர் வீடாக இருக்காது என்ற தத்துவத்தை தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். எனவே மனிதன் தானாகவும் பிறக்கவில்லை, தனக்காகவும் பிறக்கவில்லை, சமுதாயத்துக்கு தொண்டு செய்ய வேண்டும். அந்த தொண்டுக்கு எடுத்துக்காட்டாக நம்முடைய முனியசாமி அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பல்லாண்டு காலம் நல்ல உடல்நலத்தோடு வாழ வேண்டும். அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டான மாமனிதர். அதன் காரணமாகத்தான் தன்னுடைய சார்ந்த இயக்கத்து மனசு வரணும். ஏன்னா கொடுக்கறதுக்குங்கிறதுக்கு பாருங்கள், ஈதல் இசைபட வாழ்தல் அதுதல்ல ஊதியமல்ல உயிர்க்கு என்று வள்ளுவருடைய குறள் சொன்னார். அது மாதிரி மிகப்பெரிய அளவிற்கு உதாரணமாக எங்களுடைய இயக்கத்துக்கு இடம் இருக்குது. அதில் சொன்னார், இந்த கட்டடம் கட்டி அதில் ஒரு வாய்ப்பை சீக்கிரமாக பண்ணுங்க, அதுக்கு என்னுடைய நன்கொடை பத்து லட்சம்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, அதை இவர்கிட்ட எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு உடனடியாக அதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு சாதாரண இவ்வளோ யாரும் நினைக்கவே மாட்டாங்க. எதற்காக நான் உதாரணம் அதுக்காக இல்லை, கொடுக்கலன்னாலும் அதே முனியசாமியை பாராட்டுவோம், அதுக்காக நாங்கள் சொல்லலை. எதற்காக சொல்கிறோம், இந்த மனம் இருக்குது பாருங்கள், அதுதான் மிக முக்கியமானது. ஆகவே நண்பர்களே, உங்களிடம் அதிக நேரம் பேச வேண்டிய அவசியமில்லை. அவர் ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை, எல்லோரும் அந்த அளவிற்கு வாங்குங்கள். தந்தை பெரியாருடைய வழிகாட்டி சுயமரியாதை வாழ்வு, சுகவாழ்வு என்பது இருக்கிறத, அதற்கு இது அடையாளம் என்று சொல்லி வாய்ப்பளித்து உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க சுயமரியாதை, வாழ்க முனியசாமி பாக்கியம் தம்பதிகள், இனவர்கள். நன்றி, வணக்கம்.